ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். முந்தானத்தான் சொல்லிக்கிருந்தேன், நாம பண்ண மரமா இல்லை திரிசாவா குட்டி போட போகுதுன்னு. நம்ம திரிசா குட்டி போட்டா தமிழில் பார்த்துருப்பீங்க. இதோ அந்த வீடியோ உங்களுக்காக. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, அங்கிட்டு நிற்காத, வா வா. நடக்காத, நடந்தேன்னா குட்டி போட மாட்டேன்னா ஒரு இடத்துல படுப்போம். போ, நடந்துக்கிட்டே திர்ற. பாடு பாடு, இவகிட்ட பாடு. படுத்தா தான் குட்டி போடு. இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் இதாக வருது. சரி சரி, வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. வா, தண்ணி உடஞ்சிருச்சு. வா, அவ்வளோதான். நில்லு, நீ நடந்துக்கிட்டே திரு. ஹா ஹா ஹா. இல்லை இல்லை, என்ன வரல, இன்னும் குட்டி போடல. நில்லு நில்லு நில்லு, ஒன்றும் இல்லை, நில்லு. செவத்துக்கு தான் போகிறான். ஒரு நெல் படுக்கவும் மாட்டுற. இந்த மணிக்கு தான் குட்டி போட போகிறது தெரியுது. நமக்கு எந்திரி, கையை காலை நல்லா உருவி விட்டாச்சு. தண்ணியில் எந்திரி, ஏறி ஏறி டைம் இருக்குது. கையை காலை நல்லா உருவி விட்டு கீக்கில் எடுத்தாச்சுங்க ஃபுல்லாக. நீர் வரேன். பா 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 பா, இந்தா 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 இருக்கிற பிள்ளை. வா வா வா, இந்தா வா வா வா. பிள்ளைய பார்த்து கொஞ்சம் நீ வாட. அப்புறம் பிள்ளை இல்லைன்னு போனால் திரும்ப ஓடி போயிடாத. என்ன நண்பா, நீங்களே பார்த்தீங்களா? குட்டி ஈன்றதப்ப நான் உங்களுக்கு சரியாக வீடியோ எடுக்கல. அவள் நடந்துக்கிட்டே இருந்தா. எப்பயுமே கொடியாடு நம்ம டைனோசர் அப்படித்தான் நடந்துக்கிட்டே குட்டி போட்டா. குட்டியோட பின்னங்கால் முறை வந்துச்சு. நான் முன்னங்கால் தான் வருவாங்க, பின்னங்கால் வந்துச்சு, வால் வந்துச்சு. வால் அப்புறம் ஆர்டரை பார்த்துட்டு ஆஹா குட்டி பிறண்டு வருதுன்னு பார்த்தேன். நம்ம டைனோசர் இதுக்கு முன்னாடி குட்டி போட்டதுக்கப்புறம் மொதல் குட்டி நல்லா வந்துச்சு. ரெண்டு மொதல் குட்டி பிடிச்சா இருந்துச்சு, ரெண்டாவது குட்டி செத்து போச்சுல. அதே மாதிரி தாங்க்கா இது மொதல் குட்டியே பயவில் தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு குட்டி தான் போட்டால், ஒரு குட்டினால கால் எப்படியோ பிறக்கும் போதே கருவுலையோ எப்படியோ பிறண்டுருச்சோ, இல்லை எக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால எப்படி பிறந்துச்சா தெரிலங்க. அது பின்னங்கால் தான் வந்துச்சு. ஆனால் முன்னங்கால் தான் வரணும் பையன் உள்ள. இவன் எக்கு போடுற எக்குலாம் பார்த்தா அப்படித்தான் எப்படியோ ஆடு வரட்டத்தில் அந்த சின்ன கருவு சின்னதாக இருக்கும்போதே, ஆனால் மண்ணில் படத்தில் உருள மாட்டா. எக்கு போடுறதுல எப்படியோ கருவு பிறண்டிருக்கும். ஆனால் பரவாயில்லக்கா, நல்லபடியாக அங்கிட்டோ ஈன்னுட்டா. கீழே குனிய மாட்டேன்ற, மேலேயே பார்த்துக்கிருக்கேன். கீழே குனிஞ்சு குட்டியை பார்க்கணும்னு எண்ணம் இல்லை. எந்திரி, இந்தா வா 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 வா, இந்தா இந்தா இந்தா, வா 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 வா. அப்படியா அப்படியா, இந்தா கிட்டே வர மாட்டேன்றா. ஓப்படா, எந்திரி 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 எந்திரி. இந்த பசிக்க ஆரம்பிச்சிச்சா? அது போக குட்டியை நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம பனைமரம் தலையத்தில் ஒரு சூப்பர் குட்டி போட்ட தெரியுமா? இதே மாதிரி செவலை கலரில் ரெண்டு குட்டியாக இருந்துச்சு. வகுத்தில் மட்டும் வெள்ளையாக இருந்துச்சு, அங்கங்கே வகுத்தில் இதே மாதிரி இருந்துச்சு. இதே போல் இதுவும் அதே மாதிரி தான் இருந்துச்சு, மாற்றமே இல்லாமல். அதை வகுத்தில் இல்லை பின்னாடி கொஞ்சம் வெள்ளையாக இருந்துச்சு, அப்படியே சுத்த செவலையாக இருந்துச்சு. நம்ம கொம்பனுக்கு தான் விழுந்துச்சு. நம்ம கொம்பனோட மம்மி வந்து செவலை குட்டியாக இருக்கும்ல, அந்த செவலை கலராக இருக்கும் அவங்க அம்மா. அதனால் அப்படியே செவலை குட்டியாக தாங்க நம்ம நிறையா விழுந்துச்சு. கொம்பனை மாதிரி, கொம்பனை மாதிரி விழுகல, கொம்பனை மாதிரி கொம்பனோட தாய் மாதிரி அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் செவலையாக விழுந்துருச்சு. ஆனால் ஒரு குட்டினாலும் முடிஞ்ச அளவுக்கு எங்கிட்ட நல்லா வளர்த்துருக்காங்க. அதில் பரவாயில்லைங்க. தண்ணி எங்கிட்ட கம்மா தண்ணி குடி, வீட்டு தண்ணி அவ்வளோ குடிக்க மாட்டா, கம்மா தண்ணி குடிப்பா.
மேட்சை நல்லா அவளுக்கு பிரச்சனை நல்லா மேய்வா. அதனால் ஒரு குட்டி லாய்க்கு. நேற்று நைட்டு தான் பை இறக்கி சப்பையை பார்த்து சாயந்தரம் போகையில் சரி இவ நான் நைட்டு குட்டி போட ஞாயிற்று பார்த்தேன். இப்படியே காலையில் ஒரு 7 மணி போல் ஐயா எப்பா யாத்தேன்னு கத்துனா. அவள் கத்துனா அவங்க அக்கா புளிய மரமும் கத்துனா. சரி எனக்கு தெரிஞ்ச குட்டி தான் போட போகிறேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஆட்டோமேட்டிக் அவளை நின்றுக்கிட்டு தாங்க இன்னும் கத்துனாங்க. ஐயோ அப்பா படுக்க மாட்டேன்ட்டா, ரெண்டு மணிக்கே பிடிச்சி இழுத்துட்டேன். தங்கச்சி கத்துறான்ட்டு இவ ஒரு பக்கம் கத்துறா. கடைசியில் குட்டி போட்டேன்னா குட்டியை ஊற்று ஊற்று பார்த்துக்கிட்டா பயம் இல்லை. நம்ம சில்வாக்கு வகுத்துல வெள்ளையா இருந்துச்சு. ஆனால் நம்ம பனை மரத்தில் வந்து பின்னாடி இங்கே வெள்ளையா இருந்துச்சு. ஆனால் இவன் கலர் கொஞ்சம் செம்பூர் கலரில் இருக்குது. அது வந்து இந்த அந்த கலரில் இருந்துச்சுங்க இப்போ பிறந்த அந்த குட்டி. வழக்கம் போல் நம்ம பனை மரம் குட்டியை தொட்டு பார்க்கல, அக்கிலாம் தொடலை. அவளுக்கு அந்த வாடை பிடிக்கிற போலன்னு அந்த பழக்கம் வரல, தொட மாட்டிட்டா. பால் பறக்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பால் பறக்கனே. கிட்ட போகாத, அதை நக்கவே இல்லைன்னா அப்படியே தொட மாட்டேன்றது. கத்தி முடி சுத்தம் பார்த்தேன்னா நீ அப்படித்தான் குட்டி வளர்க்க மாட்டேடி. பண்ண ரொம்ப நல்லா வருவா பண்ண மரம். அது எந்திரிச்சு எந்திரிச்சு இதாக இருக்குது. பாலும் பறக்க விட மாட்டேன். நீ மேலே மேலே பார்த்துக்கிட்டே திரி. ரெண்டு காம்பளையும் கண்ணை திறந்து விட்டேன். பாலை பறக்கணும், பாலை பறக்க விட மாட்டேன்றா. பின்னாடியே போகிறா, குட்டியும் தொட மாட்டேன்னு நக்கவே இல்லை. சந்தேகப்படுறாளோ என்னான்னு தெரில. இல்லை அக்கி வாடை அவளுக்கு பிடிக்கலையா என்னன்னு ஒன்றும் புரியல. இந்தா தள்ளி போகிறேன், நீ பாரு கிட்ட வேலை பாரு. நான் கிட்ட இருக்கனால நக்க மாட்டாலும் தலைவர் தொட மாட்டேன்றாங்க. தள்ளியே போவோம். புளியமரம் அது யாரு?
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவளை பிடிச்சி பிடிச்சி பாலை பறிக்க அப்போ தான் கொஞ்சம் நேரம் பிள்ளைய பார்த்தாங்க. பிள்ளைய பார்த்துட்டு சரி ஏன் பிள்ளை தானே ஏற்றுக்கிட்டா, நம்ம புளிய மரம்லாம் சொன்னால் நம்ப மாட்டேங்க. அந்த நம்ம செம்மரசு பாண்டி அவனை ஈனும் போது நானும் அம்மாவும் பாலை பறுக்கிறோம். இது என் பிள்ளை இல்லடி, யாரோ பிள்ளைய கொண்டு வந்து என்கிட்ட கட்டுறது, காதை கடிக்கிறா, ஏன் காதை கடிக்கிறா, அம்மா காதை கடிக்கிறா, அந்த குட்டியோட காதை கடிக்கிறா, கிட்ட வரன்றா. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு என் பிள்ளை நேற்றுக்கிட்டா. அதே மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அப்புறம் பயவில் பார்த்துட்டு என் பிள்ளை தான் ஆத்தே, என் பிள்ளை தான் வச்சுக்கிட்டா. இப்போ தான் ரெண்டு நல்லா பாலை பறிக்கிட்டேன். அப்புறம் தான் பாலை குடிச்சோன்னே பயவில் கொஞ்சம் தெம்பு வந்துச்சு.
புளியமரம் யார் உன் தங்கச்சி குட்டி போட்டிருக்காடி. இங்கே பாரு, பார்க்குறேன் குட்டியை பார்த்தேன் பாரு. இந்த இருக்கு இங்கே டைனோசே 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 இங்கே வரும் உனக்கு. இங்கே வரு பிள்ளை வாரு, இங்கே வர்றே டைனோசே மகன் குட்டி போட்டிருக்கா. டைனோசே எல்லாம் உங்கள் கலர்லேயே தான் இருக்குங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் நாங்கள் கிட்ட போகிறா. இவ்வளோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை கொடுக்குறா. இப்போ தான் குட்டியை வந்து பார்க்குறா. ஒன்று நடந்துட்டாங்க. அவன் அப்பா பிறந்து 2 நிமிஷத்துக்குள்ளே நடந்துட்டான். இவன் தான் பாலை பறக்கவங்க. இன்னும் குட்டி அக்கி என்ன தொடவே இல்லை. இவளுக்கு என்னமோ அக்கி அந்த வாடை பிடிக்கிற போல. ஒரு ஒரு குட்டிக்கு அப்படி தாங்க இருக்கும். ஆனால் அதுவே கொஞ்சம் கொஞ்சம் பழகிருச்சுன்னா ஒரு 1 ஹவர் போச்சுன்னா அதுவே ஏற்றுக்கிறோம். அந்த மோந்து மோந்து பார்க்குது. எனக்கு சரியா நெல், ஸ்டெடியா நெல், நல்லா கீரை போட்டு நெல். இது இருக்காடா இவனுக்கு எக்கிறோம் குட்டி அதெல்லாம். ஆனால் பையன் உள்ள இன்னும் தெம்பு வேணும். பாலை பாருங்க, பாலை குடிக்கிறடா. இந்தா குடி, பாலை குடி நல்லா. இந்தா இந்தா இருக்கும், இந்தா இருக்கும். அவ்வளோதான். பால் குடித்தாலே பொழைச்சிக்கிட்டா. சீம்பா கொஞ்ச நேரம் குடிச்சேன்னா ஒரு வழியாக எங்கிட்ட பையன் உள்ள பாலை குடிக்க விட்டேன். நல்லா 2 காமலையும் குடிச்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் பையன் உள்ள தவணும். அது போக தொப்புள் கொடியை வேறு நல்லா கழுவுணும் வேறு, ரொம்ப ஈரமாக இருக்கும், மண்ணாக போச்சு தொப்புள் கொடி எல்லாமே. நீ பிள்ளையும் பார்க்காத, பாலம் குடிக்க விடாத, நடந்துக்கிட்டே இரு. உள்ள பிள்ளைய கொஞ்சம் பண்ணுற ஒருத்த போட்டு அக்கி நக்கலங்க. பண்ண முறம் விவரமாக தாண்டி இருக்க நீயே. ஆஹா, அவ குட்டி இப்படி வந்து அழ வளர்க்க மாட்டாளே. இப்படி தாங்க அவளும் இருந்தா. ஆனால் நல்லா வளர்த்துப்புட்டா தலையத்தில் குட்டியை. இவன் நக்க மாட்டேன்றா. இப்போ தான் கொஞ்சமாக தொட்டு தொட்டு பார்க்குறேன். அந்த அப்போ தான் நக்கிறேன். அவர் அது மொத்தம் மாட்டேன்றா பற்றியா அந்த வாடை அவளுக்கு பிடிக்கல.
இப்போ தான் வந்து பசங்க எல்லாத்தையும் தண்ணிக்கு விட்டுட்டு கொஞ்ச நேரம் இப்போ தான் ரெஸ்ட் கொடுக்க போகிறேன். அங்கேயே நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. கம்மாக்குள்ளேயே நல்லா மேய்ச்ச கிடந்துச்சு. அந்த முள்ளுக்குள்ளேயே வெட்டி போட்ட முள்ளு கொடியே திண்டாங்க. நல்லா மேய்ச்ச பவர் ஃபுல்லாகிடுச்சு இப்போயே. அப்புறம் இன்னொன்று விஷயம் சொல்ல மாட்டேங்க, நம்ம பனைமரம் வந்து எப்போ ஆடு வெட்டுச்சுன்னா ஜனவரி 18, இன்னைக்கு ஜூன் 14, கரெக்டாக 5 மாதம் கிட்ட ஆகுது. மொத்தம் எத்தனை நாள் ஆச்சுன்னா 147 ஆகுதுங்க. கரெக்டாக இன்னையோட குட்டி போட்டு 140 டு 155க்குள்ளே, 140க்கு மேலே இருந்து நம்ம ஆடு குட்டி போச்சுன்னா குட்டி நல்லா வளர்த்துருக்குன்னு அர்த்தம். 140க்கு பின்ன முன்னாடியே குட்டி போச்சுன்னா கொஞ்சம் குறமாத்த குட்டின்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால் 145க்கு மேலே இருந்துச்சுன்னா சந்தோஷப்படுங்க. ஏன் என்ன குட்டி போடலன்னு வருத்தப்படாதீங்க. எனக்கு தெரிஞ்சு 2-3 பேர் கேட்டாங்க, ப்ரோ எனது 143 என்ன குட்டி போடலன்ட்டாங்க. 145க்கு மேலே இருந்துச்சுன்னா குட்டி சூப்பராக இருக்குங்க. எனக்கு கரெக்டாக 150 கிட்ட குட்டி போட்டிருக்கணும் நம்ம பனைமரம். ஆனால் ஒரு குட்டினால 147 ஆச்சு. பாப்பா நம்ம கருவாச்சியில் எப்படி திரிசா எப்படின்னு தெரிஞ்சுவோம். எல்லாத்தையும் ஃபுல்லாக நோட்டில் ஃபோனில் எழுதி வச்சிருக்கேன். கரெக்டாக 147 நாள் நேரம் கரெக்டாக ஆகுதுங்க. நான் 145 கணக்கு போட்டேன், 147 வந்துருச்சு. நம்ம நண்டு பார்க்குற யாரை கூட தான் நம்ம வாத்தியார் பேசுறியான். நம்ம வாத்தியார் கூட கிரேசி பார்க்குறான். என்ன கிரேசி, நம்ம வாத்தியார் கிறுக்கு பிடிச்சி நடிக்கிறியா? இந்த இருக்கா நம்ம திரிசா. எனக்கு தெரிஞ்சு இவளும் இன்னும் 2-3 நாள் நினைக்கிறேன். நம்ம திரிசாவும் எனக்கு தெரிஞ்சு 145 140 என் பையன் நல்லா இறக்கிட்டேன். நேற்றை விட நீ கொஞ்சம் நல்லா இறக்கிட்டா. இவளும் 140க்கு மேலே தான் ஆகும் திரிசாவும். பார்ப்போம், அடுத்தடுத்து வந்துடும். அப்படியே ஒருத்தனா வர நம்ம ஸ்கைப்பாலே படுத்துட்டா எல்லோரும் நல்லா அப்படியே படுங்க. மிஸ்டர் செம்மர பாண்டி படுக்கவும் புளிய மரம் நல்லா மேய்க்கலாம். நல்லா மேய்ச்சிட்டு வந்திருக்கீங்க நீ, நல்லா மேய்ச்ச தூக்கத்தை போட்டுக்கிட்டா ஒரு அரை மணி நேரம், அப்புறம் ஒரு முள்ளு ஒரு ரவுண்டு சுற்றுவோம். ஆனால் இப்போ சொல்ல முடியாதுங்க, நான் சாப்பிட்ற டயத்தில் ரெடியாக உட்காந்துருக்கேன். உட்காந்தோன்னே வாத்தியார் உட்காந்துட்டான்னு சொல்லி அப்படியே புகுந்து ஓடிடுவா. அதனால தான் உத்து பார்த்துக்கிட்டே இருக்கா டைனோஸே. ஆனால் உன்னை நம்ப மாட்டேன் டைனோஸே, நீ நல்லா டேஞ்சரஸ் ஃபுல்லாக ஆயிட்டா நீ. போதும், ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்க, நல்லா தண்ணி குடிச்சிட்டாங்க. நான் அடுத்த ரவுண்டு டைனோஸ் கூட்டு போகிறா. இன்னும் அவ்வளோதான், நெத்து பார்க்க சுற்றுவாங்க சுற்றுவாங்க, ஒரு ரவுண்ட் நல்லா சுற்றுவாங்க. ஓடியா பூச்சே வாங்க எல்லாரும் ஒன்றா உள்ள உள்ள ஓடியா ஓடியா முத்தலங்க. எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். ஆனால் கடைசியாக என்ன குட்டி போட்டுருச்சுன்னு நான் சொல்லவே இல்லை.
பயவுல என்ன குட்டி போட்டிருக்காங்கன்னா கிடா குட்டி போட்டிருக்காங்க. பயவுல இந்த வட்டம் நம்ம பனைமரம் ஆம்பளை பிள்ளை பத்திரிக்கை தலையத்தில் ஒரு பொட்டை குட்டி போட்டால் இந்த வட்டம் தலையத்தில் இதே நேரம் தான் இந்த வெள்ளை வகுத்தில் இருக்கும், இந்த வெள்ளை எங்கிட்ட இருக்குது. இது கிடா குட்டி, எந்த வித மாற்றம் இல்லை. கரெக்டாக அந்த வட்டம் அது செவலை கலரில் விழுந்திருக்கு.
அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தலையத்தில் போட்ட அதே குட்டி மாதிரியே இருக்கும். எந்த வித மாற்றமே இல்லாமல் அதே செவலை கலரில் கொஞ்சம் வகுத்தில் வெள்ளை வளர்ந்தது, நல்லா நீட்டு போக்கா போயிருக்கா, எந்த வித இது இல்லை. நல்லா எனக்கு தெரிஞ்சு ஒரு குட்டி போட்டாலும் நச்சு நல்லா போட்டிருக்கா பையன். அதே போல் அந்த மொதல் ஈத்து கூட ரெண்டாவது ஈத்துக்கு கொஞ்சம் பை நல்லா கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்குது. அந்த ஈத்து ஈத்து மாற நம்ம டைனோசர் மாதிரி கொஞ்சம் பால் வரக்கு நல்லா தாங்க இருக்குது. பிரச்சனை இல்லை, மேய்ச்சல் தான் வேணும். அதனால் மேய்ச்சல் நல்லா மழை வந்துச்சுன்னா குட்டி ஈண்ட குட்டிகள் இன்னும் மரம் கொஞ்சம் பால் ஊறும். அதனால் பண்ண மரத்தை குறை என்ன சொல்லலை, நல்லா குட்டி வளர்த்துட்டா. இனிமேல் நம்ம பொறுப்பு தான் நல்லா குட்டி வளர்க்கணும். மறுபடியும் நெத்து பறக்க போயிட்டாங்க. இன்னும் அவ்வளோதான், நிற்க மாட்டாங்க. இன்னும் ஸ்ட்ரைட்டாக கம்மாக்குள்ளே போய் ஒரு ரவுண்டு விட்ட வேண்டியதுதான். சரி நண்பர்களே, நான் இந்த குட்டி போடுற வீடியோவை முடிக்க வேண்டிய நேரம் வந்துச்சு. ஏன்னா இது மேய்ச்சல் வீடியோ கிடையாது. அதனால் மேய்ச்சல் வீடியோ அடுத்து வரும். இன்னும் அடுத்தடுத்த குட்டிகள் திருவிழா 2-3 நாள் நடக்கும், கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்த குட்டி போட்டுருவாங்க. நம்ம திரிசா கன்ஃபார்ம் தெரிஞ்சிச்சு. பையன் நல்லா ஏறிக்கிட்டா. அவளால் நல்லா கொஞ்சம் ஸ்பீடாக நடக்க முடியல. அவளை பத்திரமா பார்த்துக்கிறேன்னு வர. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் வரேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டிருக்க. இதே மாதிரி எக்ஸ்ட்ரா அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கவா வரட்டா. See you, bye bye.
உன் பிள்ளை வேணாமா? நீ தான் பிள்ளை வேணான்றீங்களா? கொஞ்சம் மாட்டேன்றல. அப்புறம் உனக்கு பிள்ளை தூக்கிட்டு போகிறேன், தூக்கிட்டு போவா. ஆ உன் மட்டும் பிள்ளை வர்ற வா அப்பா வா. பையன் உள்ள பிள்ளை வேணாண்டா. அப்புறம் இப்போ மட்டும் வர்றேன். டைனோஸே இதை வச்சுக்க, ஒருத்தன் பாரு டைனோஸை மகனே. இங்கே வர்ற, உனக்கு மாப்பிள்ளை பிறந்திருக்கான்டா. பாரு இது யாருன்னு பாரு. உனக்கு அக்கா மகன் மாப்பிள்ளை இந்தாண்டா. உன் தாய் மாமே, தாய் மாமே, நாய் மாமே இந்தாண்டா. எல்லாம் ஒரே இனம் தாண்டா, எல்லாம் ஒரே கூட தாண்டா. வாங்கடா இங்கிட்ட ஓடியா, இங்கிட்ட ஓடியா. ஏய் செம்மர பாண்டி சில்வா இங்கே வர்றா. யாருன்னு பாடுறா. யாரா இது? வார உன்ன மாதிரி இருக்கான்டா. உன் சித்தி மகன், உன் சித்தி மகன் உன்ன மாதிரியே இருக்கானா? அப்படியே இருக்கானா? விட்டே இது என்ன உன் பிள்ளையா? ஆ உன் பிள்ளை செவ்வாய் பிள்ளையா பத்தா அத்தை விழுந்துடாதடா இருக்கான். உன் பிள்ளை அங்கிட்டு இருக்கேன் பாரு பய உள்ள. என்ன கொஞ்சம் இந்த விழுந்துடா விழுந்துடா விழுந்துடாத. பண்ண முறை அத்தே பண்ண முறை. இந்த வரைக்கும் பிள்ளைய பார்க்க மாட்டேன்ட்டு இப்போ பிள்ளைய பார்க்குறேன்.